கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை சங்கீதம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திட மனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. பிரியமானவர்களே, காத்திருத்தல் என்பது எப்போதுமே நமக்கு சோர்வை கொண்டு வரும். நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும் என்று நீதிமொழிகள் புத்தகத்தில் வாசிக்கிறோம். ஆனால் கர்த்தருடைய பதிலுக்கு காத்திருப்பது, அவருடைய சித்தம் என்ன என்பதை அறிவதற்கு காத்திருப்பது கர்த்தர் மேல் நாம் வைத்திருக்கும் விசுவாசத்தை கூட்டும். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைவார்கள் என்று வேதாகமத்தில் வாசிக்கிறோம். அப்படி கர்த்தருடைய வார்த்தைக்கு காத்திருக்கும் போது அவர் நம் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார், சூழ்நிலையை மேற்கொள்ள பலன் தருவார். அதனால் நம்முடைய சித்தம் அல்லது நம்முடைய முடிவுகளை கொஞ்சம் தள்ளி வைத்துவிட்டு கர்த்தருடைய சித்தம் என்ன என்பதை அறிய காத்திருந்து பாருங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு ஜெபித்த காரியத்தில் ஜெயத்தை தருவார். ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் உம்முடைய சித்தம் எங்கள் வாழ்க்கையில் நிறைவேற விட்டு கொடுக்கிறோம். அவசரப்பட்டு நாங்கள் எங்கள் சித்தப்படி எடுத்த முடிவில் அனுபவிக்கிற போராட்டங்களில் எங்களை மன்னித்து ஒரு விடுதலையை கொடுங்க. உம்முடைய வார்த்தையை காத்திருந்து பெற்றுக்கொள்ளும் பலனை கொடுங்க. எந்த முடிவுகள் எடுத்தாலும் உம்முடைய சித்தத்தின்படி எடுக்க எங்களுக்கு ஞானத்தை கொடுங்க. வரும் நாட்களில் எங்களுடைய சுயம் சாம்பலாய் மாற எங்களை விட்டு கொடுக்கிறோம். எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். மற்றவர்களுக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.